ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம Vijay TV, Zee Tamil, Sun TV அப்படின்னு சொல்லி இந்த ஷோக்களில் ஹோஸ்ட் பண்ணிட்டு வர ஆங்கர்ஸ் அவங்களுடைய ரியல் லைஃப் பார்ட்னர் யார், நிஜ கணவன் மனைவி யார் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சன் டிவி ஆங்கரான அஸ்வந்த் இவங்க மனைவி சீரியல் நடிகையான கண்மணி. அடுத்து நீயா நானா கோபிநாத் இவங்க மனைவி துர்கா. விஜே ரக்ஷன் இவங்க மனைவி சரண்யா. ஈரோடு மகேஷ் இவங்க மனைவி ஸ்ரீதேவி. மாகாப்பா ஆனந்த் இவங்க மனைவி சுசனே ஜார்ஜ். அடுத்த ஆங்கரான பிரியங்கா இவங்களுடைய கணவர் வசி. அடுத்த ஆங்கர் மணிமேகலை இவங்க கணவர் குசேன். ஆங்கர் அண்ட் ஆக்டருமான ரியோ ராஜ் இவங்க மனைவி ஸ்ருதி. ஆக்டர் அண்ட் ஆங்கருமான இமான் அண்ணாச்சி இவங்க மனைவியுடன். சீரியல் நடிகை மற்றும் ஆங்கரான ஜாக்லின் இவங்க boy friend Yuvaraj. Actor and ஆங்கரான ஜெகன் இவங்க மனைவி வான்மதி. ஆங்கர் டிடி இவங்க கணவர் ஸ்ரீகாந்த். பிஜே ரம்யா இவங்க கணவர் அப்ரஜித். ஆங்கர் அண்ட் ஆக்டர்ஸுமான மைனா நந்தினி இவங்க கணவர் யோகேஸ்வரன். அறந்தாங்கி நிஷா இவங்க கணவர் ரியாஸ் அலி. KPY Deena இவங்க மனைவி பிரகதி. அடுத்த ஆங்கரான அர்ச்சனா இவங்க கணவர் வினீத். தமிழா தமிழா ஷோவில் இப்போ ஹோஸ்ட் பண்ணிட்டு வர ஆவுடையப்பன் இவங்க மனைவி சங்கீதா. RJ Vijay இவங்க மனைவி மோனிகா. ஆங்கர் அஞ்சனா இவங்க கணவர் சந்திரன். சீரியல் ஆக்டரும் அண்ட் ஆங்கருமான தீபக் இவங்க மனைவி சிவரஞ்சினி. பிஜே தாரா இவங்க கணவர் இளமதியன். ஆக்டர்ஸ் அண்ட் ஆங்கருமான நட்சத்ரா நாகேஷ் இவங்க கணவர் ராகவ். ஆக்டர் அண்ட் ஆங்கருமான அஸ்வின் கார்த்தி இவங்க மனைவி காயத்ரி. விஜே ஐஸ்வர்யா பிரபாகர் இவங்க கணவர் பிரணேஷ். ஆங்கரும் சீரியல் நடிகையுமான ஃபரீனா இவங்க கணவர் ரகுமான். சன் மியூசிக் ஆங்கர் மால்மருகா இவங்க மனைவி சீரியல் நடிகையான ஸ்வேதா பண்டிகர். விஜே சங்கீதா இவங்க கணவர் அரவிந்த் சேசு. ஆங்கர் பாவனா இவங்க கணவர் நிகில் ரமேஷ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த ஆங்கர், அதாவது இந்த ஷோவில் இந்த ஆங்கர் ரொம்ப பிடிக்கும்பா, இவங்க ரொம்பவே அந்த ஷோவை சூப்பராகவே ஹோஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எந்த ஆங்கரை சொல்கிறீங்க, இவங்களுடைய ரியல் லைஃப் பார்ட்னரில் இவங்க கப்பல் ரொம்பவே க்யூட்டாக இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம new cines சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தானே போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.